வயசான அம்மாவும் ஒரு பையனும் டெம்போல பண்ருட்டி பலா கிலோவே 20 ரூபாய்ன்னு வித்தாங்க. 20 ரூபாய்ன்னு சொல்லும்போது என்னால் நம்பவே முடியல. ஒருவேளை பழம் நல்லா இருக்காதோ அப்படின்னு. ஏன்னா பழமும் பார்த்தீங்கன்னா சேஃப் கோணல் மாணலாக தான் இருந்தது. ஏறி அட்லீஸ்ட் வாங்கினோம்னா 2 நாளைக்கு பலாக்கொட்டை குழம்பாவது வச்சுக்கலான்னு தான் வாங்கினேன். அந்த அம்மா ஆனால் சொன்னாங்க, உண்மையிலேயே நாங்கள் பண்ருட்டியிலேருந்து நேரடியாக வர்றோமா, இல்லைன்னா இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கவே முடியாது, தயவு செய்து வாங்கிக்கோங்க, இது கடைசி பழம்னு. சொலையோட சைஸு பாருங்க, அப்படியே கலரும் பாருங்களேன். இந்த கொழுக்கட்டை பிடிச்சி வைப்போம் பாருங்க, அந்த சேஃபாக அதே மாதிரி ஒவ்வொரு சொலையும் நல்ல இனிப்புங்க. உள்ள ஒரு லிக்விட் மாதிரி இருக்குது ஒவ்வொரு சொலைக்குள்ளேயுமே. அவ்வளோ இனிப்பாகவும் இருந்துச்சுங்க. அதனால் யாராவது தயவு செய்து இந்த மாதிரி பண்ருட்டியிலேருந்து வர்றோம் விற்கிறாங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க, பழம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாலுமே சுளைகள் வந்து ஓரளவுக்கு நமக்கு விலைக்கு தகுந்தது கிடைச்சிரும். பலாக்கொட்டையை வச்சு 2 நாளைக்கு நம்ம குழம்பு வச்சு கொடுத்துடலாம். அவ்வளோ பெரிய மரத்தையே உருவாக்குற அளவுக்கு சத்து அந்த ஒரு விதையில இருக்குது, வீண் போகாது. தயவு செய்து.